அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமலானினுடைய மாதம் பிறை பதினெட்டு அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை நூறு தடவை ஓதுவோம். இந்த துஆவை நாம் நூறு தடவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதத்தில் இரண்டாவது பத்து மகபிரத்தினுடைய பத்து. இந்த மகபிரத்தினுடைய பத்தின் இறுதி நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் இத்தகும் மினன்னாரினுடைய அந்த மூன்றாவது பத்தை அடைய இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்ஃபிரத்தினுடைய பத்து, பாவ மன்னிப்பிற்குரிய பத்து. அல்லாஹ்விடம் நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்திருக்கின்றோம், தௌபா செய்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானினுடைய மாதத்தை அடைந்து யார் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவரை விட நஷ்டவாளி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்திலே நாம் அதிகமாக அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்வோம், அதிகமான குர்ஆன்களை ஓதுவோம், அதிகமான நல்லமல்கள் செய்யக்கூடிய மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆ. இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன் முஹம்மது ரசூலுல்லாஹி சாதிக்குல் வஅதுல் அமீன். லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன் முஹம்மது ரசூலுல்லாஹி சாதிக்குல் வஅதுல் அமீன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே ஆட்சியாளன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்கி அல்லாஹ் செல்வ செழிப்போடு வாழ வைப்பான்.